Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
பாஜக ஆட்சி, மோடி தலைமையிலான ஆட்சி கடந்த 4.75 ஆண்டுகளாக இந்தியாவினுடைய the idea of India, the idea of India என்று சொல்லும்போது ஒரு ஜனநாயக மதசார்பற்ற ஒரு சமதர்மமான இந்தியாவை மாற்றி, முன்னாள் IAS அதிகாரி அவர் ஹர்ஷ்மந்தர் சொன்னது போல, instead of making India as a socialist, secularistic, democratic republic, the Hindutva, the Sangh Parivar is now making India as a hate India, as an India which is against not only minorities, it is against anyone who wants the idea of India, the secular socialist India to be alive. இந்த மதசார்பற்ற ஜனநாயக இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் அவர்களுடைய உள்ளங்களை எல்லாம் சிதைக்கக்கூடிய, இந்தியாவினுடைய ஆண்மையை குலைக்கக்கூடிய வகையில் இந்தியாவை வெறுப்புணர்வு உள்ள இந்தியாவாக மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவாரை அழித்தொழிக்க வேண்டும் என்று நான் சொல்லும் போது அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை அழித்தொழிப்பதற்கு இந்த காலகட்டம் மிக முக்கியமான காலகட்டம். எப்படி ஹிட்லர் ஜனநாயகம் என்ற பெயரிலே ஆட்சிக்கு வந்து ஜெர்மனியை ஒரு சர்வாதிகார நாடாக ஆக்கினானோ, ஹிட்லரிலிருந்து பாடம் படித்தவர்கள், முசோலினியிலிருந்து பாடம் படித்தவர்கள் மோடியும் அவரை உருவாக்கியவர்களும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த 2019ஆம் ஆண்டிலே நடைபெறக்கூடிய இந்த தேர்தலிலே மோடி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், மதசார்பின்மை காப்பாற்றப்பட வேண்டும், தலித் மக்களுடைய, சிறுபான்மை மக்களுடைய சோசியலிசத்தை, செக்குலரிசத்தை, டெமோக்ரஸியை நம்பக்கூடிய மக்கள் இந்த தேசத்தை காக்க வேண்டும் என்றால் bjp யும் அதன் சங்க பரிவாரும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதுதான் தேசத்தை காக்கும். அந்த முயற்சியை, அந்த கடமையை ஆற்றுவதற்கு அனைவரும் ஒன்று திரண்டு நிற்போம், ஓர் அணியிலே நிற்போம். பாஜகவினுடைய இந்த ஹேட் பாலிசியை, வெறுப்பு அரசியலை ஒழித்து கட்டுவோம். மீண்டும் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவோம், நிலைநாட்டுவோம். அதற்காக கல்கத்தாவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் குறிப்பிட்டது போல 2019 நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், this is not any other election, இது இன்னொரு தேர்தல் அல்ல, this is an election which is the second freedom struggle for India. இது இந்தியாவினுடைய இரண்டாவது சுதந்திர போராட்டமாக இருக்கின்றது. அந்த போராட்டத்திலே அந்த வெள்ளைக்காரர்களை விரட்டுவதற்கு எந்த அளவுக்கு தியாகம் செய்தார்களோ அந்த அளவுக்கு தியாகம் செய்து நாட்டை காப்பாற்றுவோம், ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம், மனித நேயத்தை வளர்ப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.